ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குதிகால் வலி உள்ளவருக்கு சூப்பர் ட்ரீட்மெண்ட் சொல்லி தர போகிறேன். அது எப்படின்னு பாருங்கள். இது என்ன மாதிரி குதிகால் வலினா, இப்போ வந்து நீங்கள் காலையில் எந்திரிச்சு காலை கீழே ஊண்டும் போது ரெண்டு குதிகாலும் செம வலியாக இருக்கேன், தாங்கவே முடியாது. அது நான் ஒரு மாதமாக அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட எவ்வளவோ மாத்திரையெல்லாம் போட்டேன், ஆனால் இது வரையும் கேட்கல. மாத்திரை போட்டால் கேட்குது, அதுக்கப்புறம் திருப்பி வந்துடுது. அதுக்கப்புறம் ஒரு பாட்டி ஒரு சூப்பரான வைத்தியம் சொன்னாங்க. நான் ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணிட்டேன், சூப்பராக கேட்குது. இதை நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எப்படின்னு இந்த மாதிரி குதிகால் வலி உள்ளவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படின்னு சொல்லித்தரேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு செங்காங்கலை எடுத்து இதில் சூட் பண்ணிக்கணும். ஒரு மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் சூட் பண்ணால் போதும். சூட் பண்ணி இந்த இருக்கு பாருங்கள், இது எருக்கஞ்செடி. இது வந்து நம்மகிட்ட வந்து நல்ல பளபளன்னு இருக்குது. இந்த எருக்கஞ்செடி வைக்கக்கூடாது, நல்லா பழுத்து இருக்கு பாருங்கள், மஞ்சள் மஞ்சள். அந்த எருக்கஞ்செடி வச்சாதான் நமக்கு வந்து அந்த குதிகால் வலியை கேட்கும். இது எப்படின்னா, இதை பிரட்டி போட்டு அதுக்கு மேலே இந்த மூணையும் வச்சு நம்ம குதிகாலை வைக்கணும். அது எப்படி நான் சொல்லித்தரேன் பாருங்கள். இது போதும். நம்ம வந்து இப்போ அந்த கல்லை இறக்கிக்குவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா அந்த மாதிரி துண்டை எடுத்துக்கிறோங்க. நல்லா துண்டு, கனமான துண்டை எடுத்துக்கிறோங்க. கனமான துண்டை எடுத்து தூக்குங்க, பார்த்து சுற்றுரும், கவனமாக இறக்கணும். இந்த மாதிரி வச்சு மெதுவாக அப்படி படுக்க போட்டுருங்க. இப்படி தான் சூடு நல்லா கொதிக்கும். இப்போ என்ன பண்ணுறேன்னா, நம்ம இந்த மூணு இலையை இந்த மாதிரி வச்சிடணும். இந்த மாதிரி மூணு இலையை வச்சு இப்போ நம்ம குதிகாலை அதில் வச்சு நம்ம சூடு தாங்குற அளவு வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும். அது எப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள்.
இந்த மாதிரி நம்ம காலை சூடு தாங்குற வரையும் எடுத்து எடுத்து வைக்கணும். இது மாதிரி நீங்கள் மூணு நாள் வச்சா போதும், குதிகால் வலியே உங்களுக்கு வராது. எனக்கு வந்து பழுத்த இலை கிடைக்கல, நான் ரெண்டு நாளும் பழுத்த இலையெல்லாம் வச்சேன். எனக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சு. நீங்கள் வந்து பழுத்த இலையில வைங்க, அதில் தான் இருக்குது அந்த மருந்தோட இதை. கல்லோட சூடு அடங்குற வரையும் நீங்கள் காலை வச்சு வச்சு எடுங்க.
இந்த மாதிரி வைக்கும்போது இந்த இடத்துல பாருங்கள், ஆவி பறக்கும். உங்களுக்கு ஆவி தெரியுதான்னு தெரியலை, ஆவி பறக்குது பற்றிலா. இதில் வந்து அப்படியே அந்த தண்ணி மாதிரி ஊறும். இதுதான் நம்ம காலில் போய் சேரு, அந்த அந்த புண்ணை ஆற்றும்.
சும்மா இந்த வீடியோ பார்த்துட்டு போகாம மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். யாருக்கோ ஒரு ஆளுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Bye bye.